இன்றைக்கி வீடியோவில் நம்ம வேலூரில் புது பஸ் ஸ்டாண்டாண்ட ஆற்றங்கரையோரத்தில் இருக்கிற செல்லியம்மன் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த செல்லியம்மன் கோயில் வேலூர் புது பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் அமைஞ்சிருக்கு. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு கோவில் இது. இந்த கோயிலை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த கோயிலில் வேலூர் மக்கள் மட்டும் இல்லாமல் எல்லா சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மக்களும் வந்து இங்கே நல்ல விஷயங்களை செய்கிறத நம்ம பார்க்கலாம். கோயிலில் எந்த ஒரு நற்காரியமாக இருந்தாலும் அம்மனுக்கு அழைப்பு வச்ச பிறகு எந்த ஒரு காரியத்தையும் ஆரம்பிப்பாங்க. குறிப்பாக கல்யாண வரம், பிள்ளை பாக்கியம், வேலை வாய்ப்பு முதலான வரங்கள் கேட்டு தான் இந்த சன்னதிக்கு பக்தர்கள் நிறைய வருவதுண்டு. வெள்ளிக்கிழமைகளும் செவ்வாய்க்கிழமைகளும் விசேஷ பூஜைகள் நடப்பதுண்டு. பொதுவாக சொல்லப்போனால் ஆடி மாதத்தில் ரொம்ப விசேஷமாக இந்த கோயில் இருக்கும். இங்கே கூழ் ஊற்றுறது, புடவை சாத்துறதுன்னு அம்மனுக்கு பல விசேஷங்கள் ஆடி மாதத்தில் ரொம்ப நல்லாவே நடக்கும். வேலூரை ஆள்ற மகாராணியாக விளங்கப்படுறாங்க இந்த செல்லியம்மன். செல்லியம்மன் கோயிலில் எப்பயும் அணையா விளக்குன்னு சொல்லிட்டு ஒரு விளக்கு எப்போவுமே எரிஞ்சிட்டு இருக்குங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்தால் இந்த அணையா விளக்கை நீங்கள் பார்க்கலாம். அம்மனோட பின்புறத்தில் ஒரு விநாயகர் சிலையும் கூடவே விநாயகரோட வலது புறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வேப்ப மரமும் அது கூடவே அரச மரமும் இருக்கும். இந்த அரச மரத்தில் வேப்ப மரத்துலேயும் மாங்கல்யங்கள் கட்டி வைக்கப்பட்டிருக்கும். கூடவே வந்து தொட்டிலும் கட்டி வச்சுருக்காங்க. இங்கே வந்து மாங்கல்ய பாக்கியமும் குழந்தை பாக்கியமும் அம்மனை வேண்டிட்டு போனால் நல்லபடியாக நமக்கு அது நிறைவேறுது அப்படின்ற ஒரு காரணத்தினால இங்கே நிறைய பக்தர்கள் மாங்கல்யமும் தொட்டிலும் கட்டுறதுண்டு. நீங்கள் இந்த கோயில் வழியாக போகும்போது உள்ள சன்னதிக்கு போய் தான் சாமி பார்க்கணும் இல்லைங்க. நீங்கள் பஸ்ஸுலேயோ கார்லேயோ வண்டியிலையோ போனீங்கன்னா இந்த கோயிலை நம்ம போகிற வழியிலே அவ்வளோ அழகாக நம்மளுக்கு சாமி மட்டும் தெரிகிற அளவுக்கு இந்த கோயிலை அவ்வளோ சிறப்பாக கட்டி வச்சுருக்காங்க. இதை நீங்கள் வந்து இங்கே பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். அவ்வளோ அழகாக நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போதே கோயில் வந்து சாமியோட சிலை நம்மளுக்கு ரொம்ப அழகாகவே தெரியுங்க. அம்மன் இருக்கிற அதே இடத்துக்கு வலது புறத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே கன்னி கோயிலும் உண்டு. இந்த கன்னி கோயிலில் நிறைய கன்னிகள் வச்சுருக்காங்க. இங்கே வந்து நீங்கள் பூஜையும் நடைபெறுதுங்க கன்னி கோயிலுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே எலுமிச்சை பழ விளக்கு ஏற்றலாம். இந்த இப்போ தெரிகிற இந்த விளக்கு வந்து அணையா விளக்கு கிடையாது. அம்மனுக்கு முன்னாடி ஒரு விளக்கு இருக்கும், அதுதான் அணையா விளக்காக சொல்லப்படுது. இந்த செல்லியம்மன் கோயில் வந்து சாதாரண டைமில் இரவு 8 மணிக்கெலாம் மூடிடுவாங்க. அதுவே நீங்கள் வெள்ளிக்கிழமையோ இல்லை செவ்வாய்க்கிழமைகளோ இல்லை மற்ற விசேஷ நாட்களிலோ போனீங்கன்னா கோயில் 9 இல்லை 9:30 மணி வரைக்கும் திறந்திருக்கும். பக்தர்கள் தங்களோட வீட்டோட சாவி, வாகன சாவி, கடை சாவி, இந்த மாதிரி சாவிகளெல்லாம் பூஜாரி கிட்ட கொடுத்து அம்மன் கிட்ட வச்சு பூஜை பண்ணி எடுத்துகிட்டு போகிறத வழக்கமாக வச்சுருக்காங்க. இந்த கோயிலோட சிறப்பு அம்சமே அவங்களோட வீட்டு சாவிகளை வந்து வீட்டு சாவியோ கடை சாவியோ நான் சொல்கிற மாதிரி அவங்களோட சாவிகளெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகிறது வழக்கமாக வச்சு இந்த கோயிலில் இருக்கிற பக்தர்கள் வந்து ரொம்ப கும்பிட்டுட்டு போகிறாங்க. நீங்கள் வேலூர் பக்கம் வந்தீங்கன்னா இந்த செல்லியம்மன் கோயிலை ஒரு முறை பார்த்துட்டு போங்க. பாய்.